வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறைதாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா கந்தசஷ்டி விரதம். அதுல நிறைய பேரு மிளகு விரதம் இருக்கக்கூடிய சரியான முறையை பற்றி சொல்லுங்க அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல விரத வகைகள் வந்து என்னென்ன இருக்குது, விரதத்தை எப்படி ஆரம்பிக்கலாம், என்ன நம்ம செய்யணும், ஆறு நாட்கள்ல என்ன செய்யணும், என்ன வந்து செய்யக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு முழு நீள பதிவாக நம்முடைய சேனல்ல நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ தேவைப்படுறவங்க அதை பார்த்து பயனடைங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது கந்தசஷ்டி விரத வகைகளிலேயே மிகவும் கடுமையான விரதம், கடினமான விரதம் என்று அழைக்கக்கூடிய மிளகு விரதத்தை யாரெல்லாம் அனுஷ்டிக்கணும், எந்தெந்த பிரச்சனைகளுக்காக அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம முழுமையாக பார்க்க போறோம். என்ன தவறுகள் நாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். பதிவு பார்க்கறதுக்கு முன்பு அனைவரும் ஓம் சரவண பவ அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. முருகனை வழிபடக்கூடிய நாட்கள் எவ்வளவோ இருக்குது. ஆனா நிறைய பேருக்கு உண்மையான திருவிழா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் அமாவாசை முடிந்து அடுத்த நாள் பிரதமையில ஆரம்பித்து சஷ்டி வரை இருக்கக்கூடிய அந்த ஆறு நாட்கள் தான் அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய திருவிழா. ஆமாங்க, தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். அதிலும் இந்த மிளகு விரதத்துக்கு நிகரான ஒரு விரதம் வேற எதுவுமே இல்லை. குறிப்பாக குழந்தை பேறு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மிளகு விரதத்தை கடைபிடிக்கலாம். கணவன் மனைவி இருவருமே இந்த மிளகு விரதத்தை கலை கடைபிடித்தால் நிச்சயமாக அடுத்த வருடம் அவர்களுக்கு முருகனே குழந்தையாக பிறப்பான் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் கிடையாதுங்க, எவ்வளவோ தீர்க்க முடியாத பிரச்சனைகள், வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்குது. அதற்கும் நீங்க வந்து இந்த மிளகு விரதத்தை கடைபிடிக்கலாம். சரி, இந்த விரதமானது எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பித்து இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிறைவடைகிறதுங்க. சில பேர் சஷ்டியோட விரதத்தை முடிப்பாங்க, ஆறு நாள் அந்த மிளகு விரதத்தை அனுஷ்டிப்பாங்க. சில பேர் அடுத்த நாள் திருக்கல்யாணம் வருது இல்லையா, ஏழாவது நாளாக அன்றைய தினமும் மிளகு விரதத்தை கடைபிடிப்பாங்க. இப்ப நீங்க இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் நாள் அப்படின்னா நீங்க வந்து காலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் நீங்க முன்னாடியே சுத்தபத்தமாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா முதல் நாள் தீபாவளி வர்றதுனால நம்ம வீடெல்லாம் சுத்தமாக தான் இருக்கும். அன்னைக்கு காலையில முதல் நாள் அனைவரும் விரதத்தை ஆரம்பிக்க போறீங்கன்னா அன்னைக்கு நீங்க அவசியம் தலை குளிக்கணும். ஆண்களோ பெண்களோ எல்லாருமே தலை குளிக்கணும். அடுத்த நாள் அடுத்த ஆறு நாட்களோ அல்லது ஏழு நாட்களோ உங்களுடைய உடல் சௌகரியத்தை பொறுத்து நீங்க தினம்தோறும் தலை குளிக்கலாம், அல்லது தண்ணீரை தலையில தெளிச்சுக்கிட்டு மேலுக்கு மட்டும் நீங்க குளிக்கலாங்க. குளிச்சுட்டு உங்க பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய முருகர் படமோ அல்லது சிலை, சின்ன விக்கிரகங்கள் வச்சிருந்தீங்கன்னா அவசியம் அபிஷேகம். வேலுக்கும் சின்ன முருகர் சிலை வச்சிருந்தீங்கன்னா அதற்கும் நீங்க அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. பொட்டெல்லாம் வச்சு பூக்கள்லாம் தினம்தோறும் புதிய பூக்கள் போடுங்க. ரெண்டே ரெண்டு நெய் தீபங்கள் நீங்க அவசியம் ஏத்தி வைக்கணும், சரிங்களா? ஏத்தி வச்சுட்டு உங்களுடைய நெற்றியில் அவசியம் திருநீரை அணிந்து கொள்ள வேண்டும். கந்தசஷ்டி விரதம் எந்த விரதம் இருந்தாலும் ஆறு நாட்களும் எப்பொழுதும் உங்களுடைய நெற்றியில் திருநீரு அப்படிங்கிறது மிக மிக அவசியம். அதனால திருநீரை நீங்கள் அணிய வேண்டும். முதல் நாள் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு மிளகு தான். ஒரே ஒரு மிளகை நீங்க முருகர் முன்பு இதை மாதிரி வைத்து முருகரை வேண்டி நீங்க இந்த ஒரு மிளகை காலையில சாப்பிடணும். அதாவது வெறும் வயிற்றுல சாப்பிட்டு தண்ணீரை குடிக்கணும். முழு நாளும் இந்த ஒரு மிளகு காலையில சாப்பிட்றீங்கல்ல, அதுக்கப்புறம் வெறும் தண்ணீர் தான். இரண்டாவது நாள் இரண்டு மிளகு, அதுக்கப்புறம் வெறும் தண்ணீர் தான், சரிங்களா? ஆனா இந்த மிளகு விரதம் ஆரம்பிப்பதற்கு முன்பு இதை நம்மளால ஆறு நாட்கள் இருக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்க ஒரு முறைக்கு ஒரு நூறு முறை யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் இருந்துட்டு அதுக்கப்புறம் என்னால இருக்க முடியல அப்படிங்கிறத நம்ம பாதியிலே கைவிட்டோம்னா நிறைய பேருக்கு மன ரீதியாக நம்ம வேண்டனது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். அதனால நீங்க வந்து உங்களுக்கு பிபி சுகர்லாம் இருக்குது அப்படின்னா நீங்க என்ன கேட்டீங்கன்னா டாக்டர் கிட்ட ஒரு ஒப்பீனியன் கூட நீங்க வாங்கிக்கிட்டு, இந்த மிளகு விரதம் இருக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குது, எனக்கு வந்து உடல்நிலை இப்படி இருக்குது, நான் இருக்கலாமா, நான் வேற என்ன வந்து சப்போர்ட்டிவ் மெஷர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வேற என்ன நான் செய்யலாம் அப்படிங்கிறத நீங்க கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க விரதத்தை இருக்கலாம். ஏன்னா ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து இது முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரதத்தை கைவிடுவதற்கு பதிலாக முதல்ல நீங்க யோசிச்சு நம்ம மிரது மிளகு விரதம் இருக்கலாமா, அல்லது பாலா இளநீரா, இல்லதான் பால் பழமா, அல்லது ஒரு பொழுது மட்டும் விரதம் இருக்கலாமா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. மூன்றாவது நாள் வெறும் மூன்று மிளகு, நான்காவது நாள் நான்கு மிளகு, ஐந்தாவது நாள் ஐந்து மிளகு வெறும் தண்ணீர், ஆறாவது நாள் ஆறு மிளகு, ஏழாவது நாள் ஏழு மிளகு. இதை மட்டும்தான் நீங்க இந்த மிளகு விரதத்துல செய்யணும். அதாவது சாப்பாடு உணவு அப்படின்னா இது மட்டும்தான் இந்த மிளகு விரதத்தில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். டீ, காஃபி, பிஸ்கட்டு அப்படின்லாம் நீங்கள் எதுவுமே வந்து சாப்பிடக்கூடாது. தண்ணீர் நிறைய குடிக்கணும். அப்படி இல்லைன்னா நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு இது எல்லாமே வந்து நமக்கு ஏற்படும். அதனால தண்ணீரை நீங்க நிறைய குடிங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிளகுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? எவ்வளவோ பொருள் இருக்குது, கடுகு இருக்குது, உளுந்து இருக்குது, தன ஆகர்ஷண பொருள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏலக்காய், கிராம்பு எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம ஏன் மிளகை எடுத்துருக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மிளகு வந்து அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது. அஞ்சு மிளகு இருந்தா எதிரி வீட்டில் கூட போய் நம்ம விருந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து வகையான நச்சுத்தன்மையும் நீக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த மிளகு. நீங்க சாதாரணமா மிளகை நீங்க உணவுல அதிகமா சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு எரிச்சல் வந்துடும், அல்சர் மாதிரி வந்துடும். ஏன்னா அவ்வளவு காரத்தன்மை இதுல இருக்குது. இந்த ஆறு நாட்கள் வெறும் அந்த மிளகு தண்ணீர் மட்டும் குடிக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய என்ன வியாதியாக இருந்தாலும் சரி, என்ன நச்சு வந்து சேர்ந்து இருக்குது, அது ஜீரண மண்டலத்திலோ இல்லை வேற எதுலையாவது நச்சு இருக்குது, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, நீர்க்கட்டிகள் இருக்குது, அந்த ஒவேரியன் சிஸ்ட் இருக்குது, எதுவாக இருந்தாலும் சரி அந்த பிரச்சனையை இந்த மிளகும் அந்த நீரும் மட்டுமே சரி செய்யும். ஏன்னா நீர் அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திர தண்ணீர் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா வாட்டர் தெரப்பியே வந்து அது வந்து ஒரு ஹீலிங் ப்ராப்பர்ட்டிக்கு அதுக்கு இருக்கு. அதோட இந்த மிளகு நம்ம சேர்க்கும் பொழுது நம்ம உடல் ரீதியாக நிறைய ஒரு மாற்றத்தை, ஒரு புத்துணர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தும். அந்த ஆறு நாளுக்கு அப்புறம் உங்க உடம்பே வந்து ஒரு புது உடம்பு, புது பிறப்பு எடுத்த மாதிரி நீங்க ஆயிடுவீங்க. அதனாலதான் வந்து குழந்தை பிறப்புக்கு இந்த மிளகு விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஏற்ற விரதம். நம்ம எவ்வளோ வந்து ஆஹ் குழந்தை பிறப்புக்காக ஊசி, மருந்து, மாத்திரை, அதோட சைடு எஃபெக்ட் நம்ம வந்து போ செய்யறோம். ஆனா இந்த மிளகை மட்டும் அந்த கணவனும் மனைவியும் சேர்ந்து இந்த மிளகு விரதத்தை மட்டும் இருந்து பார்த்தாங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் வந்து தீர்ந்துடும். இல்லை மற்ற நோய் எனக்கு இருக்குது அப்படின்னா கூட இந்த மிளகு வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இந்த மிளகை நம்ம வந்து மிளகு, உப்பு மிளகு வந்து நம்ம கோவிலில் கொட்டுவோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கட்டிலாம் கரையணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நம்ம கோவிலில் கொட்டுறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். அதனால தான் இந்த மிளகுக்கு அவ்வளவு சக்திகள் இருக்குது. எந்த கெட்ட சக்தியும் நம்ம கிட்ட நெருங்காது. அதை மாதிரி அனைத்து விஷத்தன்மையையும் முறிக்கும் தன்மை இந்த மிளகுக்கு இருக்குது. ஸோ இந்த மிளகு விரதத்தை யாரெல்லாம் பின்பற்றணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே தகுந்த முன்னெச்சரிக்கையோடு, அதாவது உடல் சௌகரியம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு வெற்றிகரமாக நீங்கள் இதை இருக்கலாம். ஆனால் இதற்கு வந்து உடல் பலத்தை விட மனோபலம், மனோதிடம் அப்படிங்கிறது தான் முக்கியம். முருகன் என்னை பார்த்துப்பார், நான் இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இந்த நேரத்தில், இந்த மிளகு விரதம் இருக்கக்கூடிய நேரத்தில் மௌனமாக இருப்பது நல்லது. யாரிடமும் வாய் தகராறு, வாய் சண்டை, இந்த புரளி பேசுறது, அதை மாதிரி வந்து டிவியில் தேவையில்லாத படங்கள் பார்ப்பது, அதெல்லாம் வந்து நம்ம வந்து தவிர்த்துடணும். மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறது, நம்முடைய மனதை முருகனிடம் ஒப்படைத்து நம்முடைய வேண்டுதலை மட்டும் ஒருமுகமாக நினைத்து நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை முருகன் நிறைவேற்றி வைப்பார். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.